கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்கிற தலைப்பு என்ன தெரியுமா? நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல 35வது அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, எரேமியா கிட்ட கர்த்தர் சொல்றாரு, நீ ரேகாபியருடைய வீட்டுக்கு போய் அவங்களோட பேசி கர்த்தருடைய ஆலயத்துல அவங்கள கொண்டு வந்து அவங்கள திராட்சை ரசம் குடிக்க வையின்னு சொல்றாங்க. அப்போ எரேமியா தீர்க்கதரிசி என்ன பண்றாங்கன்னா, ரேகாபியருடைய வீட்டுக்கு போய் அவங்கள எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து அவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த திராட்சை ரசத்தை குடிங்கன்ட்டு. ஆனா அதுக்கு அவங்க குடும்பத்தார் என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்க தகப்பனாகிய ரேகாபின் குமாரனாகிய யோனதாப் எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில் நீடித்திருக்கும்படிக்கு நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் திராட்சை ரசம் குடியாமலும் வீட்டை கட்டாமலும் விதையை விதையாமலும் திராட்சை தோட்டத்தை நாட்டாமலும் அதை கையாளாமலும் உங்களுடைய எல்லா நாட்களிலும் கூடாரங்களிலே குடியிருப்பீர்களாக என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்னு சொல்றாங்க. அப்படியே எங்களுடைய எல்லா நாட்களும் நாங்களும் எங்கள் ஸ்திரீகளும் எங்கள் குமாரரும் எங்கள் குமார்த்திகளும் திராட்சை ரசம் குடியாமலும் இருக்கோன்ட்டு சாட்சி சொல்றாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ரேகாபியருடைய தகப்பனாகிய யோனதாப் சொன்ன சத்தத்துக்கு அவங்க குடும்பத்தார் கீழ்ப்படிந்தாங்க, திராட்சை ரசமே குடிக்கவே இல்லையா. அப்பந்தான் கர்த்தர் வந்து எரேமியா தீர்க்கதரிசிட்ட சொல்றாங்க, அந்த குடும்பத்தை பார்த்து நீ சொல்லு, நீங்க உங்க தகப்பனாகிய யோனதாபின் கட்டளைக்கு நீங்க கீழ்ப்படிந்து நடந்தபடியால சகல நாட்டில் எனக்கு முன்பாக நிற்கத்தக்க புருஷன் ரேகாபின் குமாரனாகிய யோனதாபுக்கு இல்லாமற் போல என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்னு சொன்னாங்க. அதாவது அவங்க வம்சத்துல சந்ததி உண்டாயிட்டே இருக்கும், அவங்க சந்ததியில ஒரு ஆண் மகன் ஒரு புருஷன் பிறந்துட்டே இருப்பாங்கன்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உலக தகப்பனாகிய யோனதாப் சொன்னதுக்கே உங்க குடும்பத்தார் கீழ்ப்படிந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம பரம தகப்பனாகிய பிதாவுக்கும் கீழ்ப்படியணும், கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த தகப்பன்மாருக்கும் நம்ம என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். இன்னைக்கு நீங்க கீழ்ப்படிறீங்களா? முதலாவது நீங்க உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்குறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஒண்ணு வேணான்னு சொன்னா இல்ல அதுதான் வேணும்னு அடம் பிடிக்கிறீங்களா? நான் அதை தான் செய்வேன்னு சொல்வீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் ஒப்புரவாங்க, உங்க பெற்றோர்கிட்ட ஒப்புரவாங்க. அதே போல நம்ம தகப்பனாகிய தேவன் கிட்ட நீங்க எப்படி இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஏசப்பாவும் அநேக காரியங்கள் சொல்றாங்க இல்லையா, இதை செய்யுங்க இதை செய்யாதீங்கன்ட்டு. ஆனா நம்ம அப்படி இருக்கோமான்னு பார்க்கணும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு நம்மளும் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்போன்ட்டு நம்ம ஜெபம் பண்ணலாம். அப்படி செய்யும்போது கர்த்தர் நம் மூலமாய் மகிமைப்படுவார். ரேகாபின் குமார தகப்பனாகிய யோனதாபு கட்டளைக்கு அவங்க குடும்பத்தார் கீழ்ப்படியும் போல நம்ம நம்ம தகப்பனுக்கும் நம்ம பரமபிதாவுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவ சமாதானம் நம்ம உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்பும். அதனால கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடங்க. நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்ம வாழ்க்கையில் செய்யறதுல நம்ம நன்மைக்கு என்பதை உணர்ந்து தீமையை விட்டு விலகுங்க, நன்மை செய்யுங்க. தேவநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த நாளில் நீ எங்களோட பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. இன்னைக்கு ரேகாபுடைய வீட்டார் அவங்க தகப்பனாகிய யோனதாவுக்கு கீழ்ப்படிந்தது போல நாங்கள் எங்கள் தகப்பன்மாருக்கும் எங்கள் அப்பா நாங்கள் உமக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. அநேக நேரத்தில் நாங்கள் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கோம். நீ அப்படி இல்லாதபடி எங்கள் தகப்பனாகிய உமக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அப்பா உமக்கு நாங்கள் மகிமையான சிங்காசனமாக இருக்க உதவி செய்யுங்க. இதை பிடிச்சி மகிமைப்பட பொறுக்கா நன்றி. பிதாக்குமாரன் பரிசுத்த கொடான் குடி செலுத்துமையா பிதாவே சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்கிறது மீட்பெரும் லட்சுமி கிறிஸ்து நீதி நாமத்தில் ஜெபங்களும் தன் பிதாவே, ஆமென். அதனால நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிங்க, ஏசப்பா வழியில் நடங்க, பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோட தேவநாமத்தை உயர்த்துங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.